முதுகெலும்போட நில்லுங்கங்க. உன் பிள்ளைக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா, பையனுக்கு கல்யாணம் வர்ற வயசு வருதா, அவனை செட்டில் பண்றதுக்கு முதல்ல பணத்தை சேர்த்து வைங்க. அவனை ஒழுங்கா வேலைக்கு போக சொல்லுங்க. டேய், நீ உன் குடும்பத்தை கட்ட போற, ஒழுங்கா சம்பாரிச்சு குடும்பத்தை கட்டுற வழியை பாரு. அவன்கிட்ட சொல்லுங்க, டேய் உனக்கு எவ்வளோடா சம்பளம்? 15,000 சம்பளமா? 15,000 சம்பளத்துல எந்த பிள்ளைய வாழ வைக்க முடியுமோ அந்த மாதிரி பிள்ளைய ஒழுங்கா தேடிட்டு சொந்த காலில் நில்றா, கஞ்சியாவது குடிச்சிட்டு இன்னொருத்தன் கையேந்தி நிக்காதுன்னு சொல்லி கொடுங்க. எங்க அப்பா அப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்படி தாங்க சொல்லி கொடுத்தாரு. கல்யாணம் ஆன பிறகு சம்பளம் கொடுத்தாரு. எவ்வளவு கொடுத்தாரு தெரியுமா? 5,000 ரூபாய் கொடுத்தாரு. 5,000 ருபீஸ் கையில் கொடுத்துட்டு வாழ விட்டாருங்க. சுகபோகமாலாம் வாழ வைக்கல. என் மனைவிக்கு வந்து டெலிவரிக்காக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கும்போது எப்படி தெரியுமா பார்க்க போனேன் எங்கள் மனைவியை? ஷேர் ஆட்டோவில் தான் போயிட்டு வந்தேன். ஷேர் ஆட்டோவில் தாங்க போனாங்க. இங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் தான் போய் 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 தாம்பரத்துக்கு போயிட்டு வருவேன்.
உங்களுக்கு திருமணமாகிற வயசுல மகனோ அல்லது மகளோ இருந்தால் முதலில் அவர்களை வேலைக்கு போக சொல்லுங்க, அதுக்கப்புறம் சம்பாதிக்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் அதை சேர்த்து வைக்க சொல்லுங்க, அதன் பிறகு கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு பல அறிவுரைகளை இவர் கொடுத்துக்கினே இருக்கிறார் எல்லா சர்வீஸ்லையும், சபை கூடுகையிலையும். இது வந்து அவருடைய அப்பா மரித்து விட்டாரு. அவர் அப்பா மரித்த பிறகு இவர் பேசுகிற பிரசங்கத்துல எல்லாம் இதை அதிகமாக சொல்றாரு. இந்த மாதிரி குடும்ப விஷயத்தை பற்றி அதிகமாக சொல்றாரு. இப்போ நானும் என்ன சொல்றேன், இந்த குடும்பத்தை வைத்து மையமாக வைத்து தாங்க இந்த பைபிளை எழுதியிருக்குது அப்படின்னு சொல்றேன். ஆனால் இது எத்தனை பேர் நம்புறாங்கன்னு எனக்கு தெரியல. இவர் இப்போ சபைகளை கூட்டி 5000 10,000 பேரை கூட்டி அதுக்கு பல கோடிகளை செலவு பண்ணி கட்டடம் கட்டி அதில் உட்கார வச்சு அவருடைய நேரத்தை காலத்தை வீணடிச்சு வேலைகளை கெடுத்து ஒரு புத்திமதி சொல்றாரு. இந்த புத்திமதியை தான் பைபிளில் மையமாக எழுதி வச்சிருக்குதுன்னு ஒரு முறை யாராவது ஒருத்தர் சொல்லிட்டா போதும். அது ஒரு பிரம்மாண்ட கட்டடம் நமக்கு தேவையில்லை. 1500 கோடியில் நமக்கு ஒரு பிரம்மாண்ட கட்டடம் கட்டின்னு அதில் வந்து மக்கள் உட்கார்ந்து அவங்களுக்கு போதனை சொல்லணும்னு ஒரு அவசியம் இல்லை. இன்றைக்கு நான் சொல்கிறேன், இது பைபிள் வந்து ஒரு குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. ஒரு கல்வியை, மனிதனுக்கு தேவையான கல்வியை மையமாக எழுதி வைக்கப்பட்டுள்ளது இந்த பைபிள். அவர் தான் சொல்றாரு, குடும்பத்தில் சம்பாதிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு வயசு வந்துட்டா, திருமணமாகறதுக்கு வயசு வந்துட்டா அவங்களுக்கு சம்பாதிக்க சொல்லுங்க. இப்போ சம்பாதிக்கிறதுக்கு முன்னால ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். படிக்காதவனை எப்படி இப்போ வேலைக்கு போக சொல்றது? ஒரு தகுதியும் இல்லாதவங்களை எப்படி வேலைக்கு போக சொல்றது? முதலில் வந்து தகுதிப்படுத்தணும். அதன் பிறகுதான் அவங்கள வேலைக்கு அனுப்பணும். அவங்களா போயிடுவாங்க. இனிமேல் வந்து யாரையும் வந்து இந்த கால பிள்ளைகளை வந்து 2024க்கு பிறகு யாரும் வந்து இந்த வேலைக்கு போ அந்த வேலைக்கு போக சொல்ல தேவையில்லை. அவங்களே ஒரு ஒரு வேலையை போயிட்டே இருக்காங்க. பல வேலைகள் இருக்குது. வெளிநாட்டு வேலைகள் உள்நாடு இந்தியாவிலேயே இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் வெளில பல வேலைகள் பல்வேறு விதமான வேலைகள் வந்தாச்சு. தொழில்கள் வந்தாச்சு. மக்கள் வந்து இப்போ பிள்ளைகள் வந்து வாலிபர்கள் வந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடுவாங்க. அந்த வேலைக்கு போகிறதுக்கு நம்ம தகுதிப்படுத்தணும் பிள்ளைகளை.
கல்வியில தகுதிப்படுத்தணும், அறிவை வளர்க்கணும், 4 பாஷையை கற்றுக் கொடுக்கணும், உடல் தகுதியோடு நம்ம வளர்க்கணும். வேலைக்கு போகிறதுக்கு உடல் தகுதியும் கேட்பாங்க. இப்போ வெளிநாட்டில் ஃப்ளைட் ஏறுறாங்கன்னா உடல் தகுதி இருக்கா வெளிநாட்டில், அது இப்போ வேலை செய்கிறவங்க. இது மாதிரி உள்நாட்டிலையும் இப்போ இது மாதிரி தான் பல கம்பெனிகளில் இவர்கள் வந்து பாடி நல்ல ஃபிட்னஸ் சரியாக இருக்குதா, எந்த ஒரு ஊனமோ இல்லை வியாதியோ இல்லாத இருந்தா இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு தான் இங்கே வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. ஏன்னா இந்த பைபிள் வந்து நம்முடைய ஆரோக்கியத்தையும் கல்வியையும் காசையும் வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் நம்முடைய குடும்ப வாழ்க்கையும் பிள்ளைகளின் வாழ்க்கையும் சந்ததியின் வாழ்க்கையும் தலைமுறையின் வாழ்க்கையும் நம்முடைய சொத்து வீடு ஆஸ்தியையும் மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் என்று நான் இதுதான் பைபிள் ரகசியம், இதுதான் பைபிள் மறைபொருள் என்று பல ஆயிரக்கணக்கான வீடியோக்களில் சொல்லிக் கொண்டிருக்கிற நண்பர்களே, இந்த Gabriel Thomasraj பல ஆயிரம் கோடிகள் மக்களுடைய உழைப்பை சம்பாதிச்சு அவங்க உழைப்பால் சம்பாதிக்கிற காசை இவர் வாங்கி இன்னைக்கு ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி அதில் உட்கார வச்சு அவருடைய நேரத்தை காலத்தையும் இன்னைக்கு நாசம் பண்ணின்னு இந்த விஷயத்தை சொல்லிங்கிறார். அவர் ஒரு வீடியோவிலே சொல்லிட்டு போனால் எல்லாம் பார்த்துக்குவாங்க. இதுக்கு ஒரு இடமோ இல்லை இவங்க காரில் போய் பெட்ரோல் போட்டு காரில் போகிறாங்க, டூ வீலரில் போகிறாங்க, அந்த இடத்துக்கு அது ரிப்பேர் ஆகுது, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. என்ன அப்போ இதெல்லாம் வந்து இதைத்தான் மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். நம்முடைய சரீரத்திலே ஆரோக்கியத்தையும் மையமாக வைத்து எழுதப்பட்டது. நாளைக்கு ஒரு வேலைக்கு போகணும்னா நம்முடைய சரீரத்தில் ஆரோக்கியம் இருக்க வேண்டும், சரீரம் உறுதியாக இருக்க வேண்டும், உள்ளுறுப்புகள் சரியாக செயல்பட வேண்டும், கண் பார்வை சரியாக இருக்க வேண்டும். ஒரு டிரைவர் என்ன கண் பார்வை சரியாக இருக்க வேண்டும், அப்போ டிரைவர் போயிட்டு அடுத்த வண்டியில் மோதிடக்கூடாது. இப்படிலாம் தகுதி பார்த்து செக் பண்ணி எடுக்கிறாங்க ஒவ்வொரு பார்ட் எப்படி இருக்குதுன்னு. நம்முடைய ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள். அது இந்த யாரு கேப்ரியல் தாமஸ் ராஜுக்கு தெரியாது. பைபிள் இருந்து ஒரு பாயிண்ட் இவர் சொல்ல மாட்டார், பொதுவாக தான் விளக்கிட்டு போயிருப்பாரு. பைபிள் வசனத்தோடு இவர் விளக்க மாட்டாரு, அது இவருக்கு தெரியாது. இவர் என்ன சொல்றாரு, நான் திருமணம் ஆகும்போது எனக்கு எங்க அப்பா 5000 தான் சம்பளம் கொடுத்தாரு அப்படின்னாரு. எப்படி ஒரு 25 வருஷம் சொல்லுங்களேன், 25 வருஷத்துக்கு முன்னால 5000 கொடுத்தாரு. 5000 கொடுத்து 25 வருஷம் ஒரு கையில் கல்யாணம் ஆகலாம், ஒரு 5000 கொடுத்துருப்பார். இந்த 5000 என்பது அவர் வீட்டு வாடகை கொடுக்க போறது கிடையாது, சமையலுக்கு எதுவும் கொடுக்க போறது கிடையாது. தனி சமையலா இருக்கும். ஏங்க தனி சமையல் அங்கே இருக்கும். தாமஸ் ராஜ் தனியா, மைக்கேல் ராஜ் தனியா, இது மாதிரி கேபிள் தாமஸ் ராஜ் தனியா, தனித்தனி சமையலாக இருந்திருக்கும். ஒரே சமையல சாப்பிட்ருப்பாங்க எல்லாம். என்ன செலவாக இருக்குதாங்க? காணிக்கை காசுல கட்டின வீடுகளில் அவங்க குடியிருந்திருப்பாங்க. வீட்டு வாடகை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இவர் மேல் செலவுக்கு 5000 ரூபாய். எப்படி மேல் செலவுக்கு 5000 ரூபாய்? பஸ் பேரு, இந்த பேரு, அங்கே பாரு, ஏதாவது ஆசைப்பட்டது ஏதாவது வாங்கிக்கிறதுக்காக 5000 ரூபாய். மற்றபடி இவருக்கு இந்த மாதிரி வாடகை கொடுக்குறதோ சாப்பாட்டு பிரச்சனைக்கோ வந்து குறையும் கிடையாது.
5000 ரூபாய் அவருக்கு போதும் தான். ஆனால் என்ன சொல்றாரு, எனக்கு எங்கள் அப்பா 5000 தான் கொடுத்தாரு, நான் ஆட்டோவில் போனேன், பஸ்ஸில் போனேன், ட்ரெயினில் போனேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போது நம்மளும் நான் ஆட்டோவில் போய் பஸ்ஸில் போய் தான் எல்லா வேலையும் முடிக்கிறோம். எப்போ இந்த அவர் கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆகி இப்போ பேசுகிற 2024 இப்போ நம்ம இப்போ இருக்கிற நாமளும் இதே தான் நிலைமை. இல்லை கார்லேயே போகிறோம் நம்ம. இப்போ அவராவது இப்போ காரில் போகிறார், அதுக்கு ஒரு டிரைவர், அதுக்கு பெட்ரோல், காணிக்கை காசுல பெட்ரோல். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், காரும் வாங்கலை, இன்னும் சொந்த வீடும் வாங்கலை. இந்த மாதிரி அவருக்கு 5000 ரூபாய் கொடுத்தாருன்னு ஒரு கவலையாக சொல்கிறார். நமக்கு இப்போ அது கூட கிடைக்கல. என்ன இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாயிருக்கோம் நம்ம. நமக்கு ஒரு நல்ல வழி சொன்னாரா கேப்ரியல் தாமஸ் ராஜ்? வாழ்வியலுக்கு ஒன்றும் சொல்லலை. கடன் இல்லாத வாழ்க்கைக்கு சொந்த வீடு கட்டுறதுக்கு ஏதாவது ஐடியா சொன்னாரா? பைபிள் இருந்து சொத்து சேர்க்க ஐடியா சொன்னாரா? கல்வி கற்க ஐடியா சொன்னாரா? ஒன்றுமே கிடையாது. பைபிள் இருந்து வசனத்தோடு சொன்னாரா? இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறோடு சேர்த்து சொன்னாரா? இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு நம்முடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டது. அதெல்லாம் இந்த கேப்ரியல் தாமஸ் ராஜுக்கு தெரியாது. அதனால நம்ம இன்றைக்கி ஏழ்மை நிலையிலே இருக்கணும். பைபிள் இருந்து நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை யாரும் சொன்னது கிடையாது. டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்கள், டிபிஎம் பெந்தேகோஸ்தேக்காரர்கள் ஒன்றும் சொன்னது கிடையாது இது வரைக்கும். மோகன் சி லாசரஸ் ஒன்றும் சொல், டிபிஎம் மோகன் சி லாசரஸ் என்ன பண்ணுறாரு? கட்டிட சபை முக்கியம், சபை முக்கியம், ஜப முக்கியம், பாஸ்டிங் பிரேயர் முக்கியம், இதை தான் சொல்றாரு அவருக்கு. எல்லா பிரேயர்லையும் எல்லா பிரசங்கத்திலையும் டிபிஎம் காரங்க என்ன சொல்றாங்க? பரலோகம் நரகம், பரலோகம் நரகம், பரலோகம் நரகம், இதை தான் சொல்றாங்க. நமக்கு ஒரு இந்த உலக வாழ்க்கையில் எந்த விஷயத்தையும் நல்ல விஷயத்தையும் தேவையான விஷயத்தையும் சொல்றது கிடையாது. அப்புறம் எப்படிங்க நாங்கெல்லாம் வந்து நம்மளாம் வந்து இப்போ இவ்வளோ வேடிக்கை பார்த்துருக்குமா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இவ்வளோ வேடிக்கை பார்த்துருக்குமா? நீங்கள் பல பேர் பல விதமாக என்னை திட்டலாம், நான் சொல்றது தப்பாக நினைக்கலாம். நான் இவங்க சொல்ல பல பிரயோஜனமற்ற வேத விளக்கங்களால் வேத ஆதாரம் இல்லாத இவங்க பேசுகிறாங்களே, இதெல்லாம் நான் கேட்டு நாங்கள் சொல்ல, நான் என்னை போட்டு ஒரு சும்மா இருப்பாங்களா சொல்லுங்கள்? நாங்களும் யோசிச்சிருக்கோம், நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம், எவ்வளோ கஷ்டம் நஷ்டங்களை வறுமையில அனுபவிச்சிருக்கோம். இப்போ நாங்களாம் இதை வந்து இவர் சொல்றதுல வேடிக்கை பார்த்துருக்க முடியுமா? காணிக்கை கோடி கோடியாக வாங்கி கொட்டி இன்னைக்கு மகா பெரிய பாபிலோன் மாதிரி கொட்டி இன்னைக்கு தொங்கும் தோட்டம் அமைச்சு இப்படியே ரவுண்ட் பில்டிங்கில் லைட்டெல்லாம் போட்டு பல வண்ண விளக்குகளோட மின்னுது இன்னைக்கு. இதெல்லாம் பார்த்து நாங்களாம் சும்மா இருக்கணுமா? எங்களுக்கு வீடு இல்லை. எத்தனை ஏழைகள் இன்னைக்கு வீடு இல்லாத தெருவில் திரிகிறார்கள், தங்குறாங்க, பசியோடு எத்தனை ரோட்டில் இன்னைக்கு படுத்திருக்காங்க. இதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டார் இந்த கேப்ரியல் தாமஸ் ராஜ். ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன் இங்கே ஒரு செல்வந்தனாக சொந்த வீடோடு வாழ வேண்டும் என்பது இறை நோக்கம், இயேசுவின் நோக்கம். அதனால் தான் கல்வியை மையமாக வைத்திருக்க கல்வி கற்றி எல்லோரும் சம்பாதித்து வாழ்க்கையில் முன்னேறுங்கள், நல்ல சுகபோகமாக இருங்கள், தேவையை சந்தித்துக் கொள்ளுங்கள், வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள் என்று தயவாய் தந்திருக்கிறார் இந்த கல்வியை நமக்கு. நண்பர்களே, இது போன்ற நல்ல விஷயங்களை நாம் தொடர்ந்து செயல்படுத்தி ஃபாலோ பண்ணி ஒரு செழிப்பான ஒரு இன்பமான வாழ்க்கையை வாழ்வோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.